எப்படியாவது வந்து இந்த ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, இதை எல்லாத்தையும் வந்து நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து மக்களை பிரித்து அதனால் நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காக முதலமைச்சர் ஆன பிறகு இப்ப கூட சொல்லிட்டு இருந்தாங்க, டெல்லியில இருந்து வந்து நாங்க மும்மொழி கொள்கையை நீங்க வந்து செயல்படுத்தினால்தான், அதாவது ஹிந்தி நீங்க கத்துக் கொடுத்தீங்கன்னா தான் தமிழ்நாட்டுல நாங்க வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை கொடுப்போம். அப்ப அந்த சொன்ன காலத்துல வந்து அது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வேணும்னா நீ வந்து ஹிந்தி கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் நம்முடைய முதலமைச்சர் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தால் கூட நான் அந்த திட்டத்திற்கு நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன், கட்டாய திணிப்பை நான் என்றும் ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. இது நிறைய பேர் சொல்லுவாங்க, இது என்ன, ஏன் இதெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே நமக்கு இங்க இருக்கிற பசங்களுக்கு English, Tamil, maths, science, biology இந்த மாதிரி அஞ்சு பாடத்தை படிக்கிறதுக்கே அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுல வந்து இன்னொரு மொழியை கொண்டு வந்தால் இவங்கெல்லாம் வந்து அந்த சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆவாங்க, மேல அதுக்கு மேல படிக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக கொண்டு வரப்படும் திட்டம் தான் இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றது. ஏற்கனவே இந்த படங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்கே வந்து வாத்தியார் கிடையாது. இதுல வந்து இந்த ஹிந்தி கற்றுக் கொடுக்கணும்னா எத்தனை வாத்தியார், கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாத்தியார் நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வேலை கொடுக்கணும். அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்காகன்னு சொல்லி இந்த திட்டத்தை இங்கே திணிக்க பார்க்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் நமது முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக அதை சொல்லியிருக்கிறார், இந்தி திணிப்பை என்றும் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. இதை போன்று தொடர்ந்து நமது தலைவர் நம்மளுடைய மக்களின் முன்னேற்றத்திற்காக அப்படின்னு சொல்லி ஏற்கனவே எல்லாரும் சொல்லியிருக்காங்க. திருப்பி திருப்பி சொன்னா அடுத்தது நீங்க அடுத்த டிவி சீரியல் போறதுக்கு டைம் ஆயிடும். பெண்களின் முன்னேற்றம், மாணவர்களின் முன்னேற்றம், கல்வி அறிவு வளர வேண்டும், இதை இந்த இதெல்லாம் தான் வந்து கருத்தா வச்சுக்கிட்டு அவர் பல திட்டங்களை வந்து அவர் வந்து அமல்படுத்திக்கிட்டே இருக்கார். இப்பொழுது வந்து அந்த ஒரு அரசாங்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா முக்கியமான வேலை என்ன தெரியுங்களா? நாட்டுல வந்து ஏழையா இருக்கிறவனுக்கு வந்து அவனை கொஞ்சம் பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும், ஏழ்மையை ஒழிக்க வேண்டும், வறுமையை ஒழிக்க வேண்டும் அப்படின்றதுதான் எந்த ஒரு அரசாங்கத்துக்குமே ஒரு தலையாய கடமையாக இருக்கும். அந்த கடமையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டுல வந்து ஏழ்மை அப்படின்றது வந்து ஒன்னு புள்ளி ஐந்து சதவிகிதம். இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும் ஏழ்மை. ஒன்னு புள்ளி அஞ்சு சதவீதம்னா எட்டு எட்டு கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம் பேர் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுவே நீங்க வந்து வட மாநிலங்கள், ஒரு காலத்துல உத்தரப்பிரதேஷ் தான் வந்து இந்தியாவிலேயே மிக பொருளாதாரத்தில் வளர்ந்த மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு இருக்கும். இன்று அவங்களுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மொத்தம் இருபது கோடி மக்கள்ல வந்து இருபது சதவிகிதம் பேர் வறுமையில் இருக்கிறார்கள். அதாவது நாலு கோடி மக்கள் அங்க வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்க. இதுல இருந்து வந்து காப்பாற்றுவதுதான் ஒரு அரசாங்கத்தின் கடமை. ஆனா அவங்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுங்களா? எப்படியாவது வந்து இந்த ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, இதை எல்லாத்தையும் வந்து நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து மக்களை பிரித்து அதனால் நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களை, குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்களை தொடர்ந்து அவர்கள் வந்து அங்க வந்து சித்திரவதை பண்ற அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து மக்கள் எதிர்த்து எதிர்த்து பேசக்கூட முடியாத ஒரு நிலைமையில் இங்க அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு நிலைமை தமிழ்நாட்டுல வந்து இங்க இருக்க இல்லையான்னு கேட்டீங்கன்னா இங்கேயும் இருக்கலாம். அங்க இங்கன்னு ஏதாவது ஒரு சில இடங்கள் சம்பவங்கள் நடக்கும், நீங்க செய்தித்தாளில் பார்த்திருப்பீங்க. அதையும் ஒழித்தாக வேண்டும். அதை ஒழித்து ஒழிப்பதற்கு ஒரு முக்கிய கருவி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வி ஒன்று மட்டும்தான். அந்த கல்வியை நாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தாக வேண்டும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மாணவர்கள் பள்ளியை முடித்து கல்லூரியில போய் சேர்றது அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் போய் கல்லூரிக்கு போறாங்க. இப்பொழுது முதல்வர் கொண்டு வந்திருக்கும் இந்த திட்டத்தினால் இப்போ வந்து ஒரு இன்னும் ஒரு மூணு நாலு வருஷத்துல அது ஒரு எழுபத்தி ஐந்து சதவீத மாணவிகள் மாணவர்கள் வந்து காலேஜ் படிப்பு அப்படின்றது போயிருப்பாங்க. இங்க அதே போல வந்து வேலைக்கு பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இந்த ஊர்ல கூட பார்த்திருப்பீங்க. அதாவது இங்க பா இங்க வந்து நம்மளுடைய இந்த கோயிலை பாக்குறதுக்காகன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான பேர் எல்லா இடத்துல இருந்தும் வருவாங்க. ஆனா வேலைக்காக வாழ்வி வாழ்வாதாரத்திற்காக வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா பீகார், யூபி போன்ற மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டின் பல இடங்களுக்கு விவசாய வேலைக்கு வர்றாங்க. அதாவது எங்கெல்லாம் வேலை, அதாவது மேனுவல் லேபர்ன்னு வாங்க, அதாவது கூலி தொழில் போன்ற வேலைகளை செய்வதற்கு அங்கிருந்து ஏன் இங்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அங்க வேலை கிடைக்கவில்லை, இங்கே வந்தால் நிம்மதியாக இருக்கலாம், இந்த அடக்குமுறை என்பது இருக்காது. இதை போன்ற ஒரு பெரும் அமைதி பூங்காவாக திகழும் ஒரு மாநிலம் அப்படின்றதுனால இங்க நிறைய பேர் இங்க வர்றாங்க.